ஹலோ கைஸ், உங்கள் குழந்தையும் பால் குடிக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்களா? அதை பார்த்து நீங்களும் கஷ்டப்படுறீங்களா? கண்டிப்பாக தெரியும், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. குழந்தையும் ஆரம்பத்தில் 3 மாதத்துலேருந்தே ஒழுங்காக பால் குடிக்கிறதில்ல. அதுக்காக நான் சங்கில் கொடுத்துட்ருந்தேன். எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க, சங்கில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க அதே பழக்கத்துக்கு வந்துடுவாங்கன்னு. என் பிள்ளை கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் இப்போ பார்த்துட்ருக்க முடில. அதனால் நான் சங்கிலே கொடுத்துட்ருந்தேன். என்னாலே அதுக்கு மேலேயும் கொடுக்க முடில. நான் அப்புறமேட்டு மல்லு கட்டி குழந்தைய குடிக்க வச்சேன். அப்புறமேட்டு குடித்தான். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் புரிஞ்சுது, நம்ம இதை ஆரம்பத்திலே பண்ணியிருக்கணும், கொடுத்துருக்கக்கூடாது சங்கில். அதனால் குழந்தையோட எடையும் கம்மியாயிருச்சு. அதான் ஒரு எளிமையான ஒரு வழியை நான் சொல்ல போகிறேன். குழந்தைங்கள குளிப்பாட்டுறப்ப நாக்கில் உள்ள அந்த வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருந்ததுன்னா அதை முதல்ல நீக்கணும். ஏன் நம்ம நீக்காமல் விட்டுருந்தோன்னா குழந்தைங்களுக்கு நம்ம பால் கொடுக்குறப்ப அதோட அந்த பால் தன்மையோட சுவை தெரியாது. நம்ம கண்டிப்பாக அந்த பால் திட்டுகளை வந்து நீக்கணும். நீக்கிற மூலியமாக கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க.